இன்னைக்கு Apr-14, Tamil புத்தாண்டு, புரட்சியாளர் பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்களுடைய பிறந்த தினம், ரமண மகரிஷி அவர்களுடைய இறந்த தினம் அப்படின்னு இந்த மாதிரி பல நிகழ்வுகள், நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டிய நிகழ்வுகள், வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வுகள் இந்த தேதிக்கு உண்டு. அதே போல புதிய தமிழகம் கட்சியினுடைய இளைஞரணி தலைவர் அன்பு சகோதரர் டாக்டர் Shyam Krishnasamy அவர்களுடைய பிறந்த தினமும் இன்றுதான். இந்த இளம் வயதிலேயே அவருடைய பிறந்த தினம் ஏன் பலராலும் கொண்டாடப்படுகிறது? தேவேந்திரகுல இளைஞர்கள் ஏன் இவ்வளவு தூரம் அவர் மேல வந்து அன்பு காட்டுறாங்க அப்படின்னா, அவர் மீதான இது அளவு கடந்த அந்த அன்புக்கும் பாசத்திற்கும் தலைவர் அவர்களுடைய வாரிசு என்பது மட்டும் காரணம் அல்ல. ஏன்னா அண்மையில் மதுரையில தேவேந்திரகுல இளைஞர்கள் ஒருங்கிணைத்த ஒரு கருத்தரங்கு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார். சிறப்பு அழைப்பாளராக அவர் கலந்து கொள்றார். அதுல நானும் கலந்து கொண்டேன். அப்ப வந்து அவர் பேசும் பொழுது ஒரு விஷயத்தை சொல்றார். அதாவது ஒரு கேள்வி பதில் செஷன் மாதிரி அந்த நிகழ்ச்சி இருந்தது. அப்ப ஒரு இளைஞர் கேட்கிறாரு, புதிய தமிழக கட்சியினுடைய போராட்ட வரலாறு, கடந்த கால வரலாறு இன்றைய இளைஞர்களுக்கு பெருசா தெரியலையே அப்படின்னு இவர் வருத்தப்பட்டு ஒரு கேள்வியை முன்வைக்கிறார். அதற்கு இளைஞரணி தலைவர் அவர்கள் ஒரு பதில் சொல்றார். என்னன்னா, அந்த கசப்பான வரலாறு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை, எதிர்கால அரசியலை நோக்கி, எதிர்கால இதை நோக்கி இளைஞர்கள் போனா சந்தோஷம், அதை நோக்கி தான் வரணும். ஏன்னா புதிய தமிழகத்தினுடைய போராட்ட வரலாறு என்பது பல ஒடுக்குமுறைகளுக்கு எதிரானது, பல கசப்பான விஷயங்களுக்கு எதிரானது. ஸோ அது வந்து இளைஞர்களுக்கு தெரியணும்னு என்ன இருக்கு அப்படின்னு அதை கேட்டோன்னே பயங்கர நெகிழ்ச்சி ஆயிடுச்சு. ஏன்னா இப்ப திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருக்குது. அவங்களுடைய பெரிய சாதனை என்னன்னா மொழி போர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஓடாத ரயிலே ஓடாத தண்டவாளத்துல கருணாநிதி அவர்கள் தலையை வச்சுட்டாரு அப்படின்னு இன்னைக்கு வரைக்கும் அதை சொல்லிட்டே இருப்பாங்க. அது ஒரு 100 வருஷம் அதை மட்டுமே சொல்லிட்டு இருக்கிற அளவுக்கெல்லாம் அது ஒரு பெரிய இது மாதிரிலாம் இல்லை. ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் அவங்க பேசுறதுக்கு எதிரான நிகழ்வுகள் தான் தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் யாரும் பேசக்கூட அஞ்சி நடுங்குகிற, கனவுல கூட தொட நினைக்க முடியாத பல சமூக பிரச்சனைகளை கையில் எடுத்து வெற்றி கண்டு இன்னைக்கு வந்து கிமு கிபி என்பதை போல புதிய தமிழகத்தினுடைய வருகைக்கு முன்பு பின்பு என்கிற அளவுக்கு ஒரு பெரிய சமூக மாற்றத்தை ஏற்படுத்திய ஒரு பேர் இயக்கத்தின் தலைவருடைய மகன் தன்னுடைய சிறு வயதிலிருந்தே இந்த போராட்ட களத்தில் தன்னை இணைத்துக் கொண்டு இன்னைக்கு வரைக்கும் தலைவருடைய அதே போராட்ட குணத்தோடு டிராவல் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு இளைஞர் என்னங்க அப்படின்னு, அது ஆமா நாங்க இதெல்லாம் செஞ்சோம் அதெல்லாம் செஞ்சோம்னு மாறுதட்டிக்கிறதுக்கு பதிலாக ஆமா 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 அப்படின்னு சொல்லி மத்தவங்க சொல்லிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு மத்தியில அது ஒரு கசப்பான அனுபவம், அது போராட்டத்திற்கான தேவை, அதை போராடி முடிச்சாச்சு, இனி அதிகாரத்தை நோக்கி இளைஞர்கள் அரசியல் பேசுங்க அப்படின்னு சொல்றதெல்லாம் எவ்வளவு பெரிய விஷயம். அதாவது தியாகம் செய்வது ஒரு ரகம், அந்த தியாகத்தையே தியாகம் செய்வது என்பது அது வெறும் வார்த்தைகளால் பாராட்டக்கூடியதோ அல்லது வெறும் வார்த்தைகளால் அதை இது பண்ணக்கூடிய செய்தியோ இல்லை. அதனால்தான் நம்ம ஆள் மனசுல இவ்வளவு பேரன்பும் இவ்வளவு பெரும் பாசமும் பிணைப்போட அவர் வந்து எல்லா இளைஞர்களின் மனசுக்குள்ள இருக்கிறாரு. இந்த இளம் வயதிலேயே இவ்வளவு பெரிய அட்டென்ஷன் அவருக்கு இருக்குது, அவ்வளவு பெரிய அன்பு அவருக்கு கிடைக்குது அப்படின்னா அவருடைய ஆழ் மனது அந்த அளவுக்கு சுத்தமானதா இருக்குது, அந்த அளவுக்கு முற்போக்கானதாக இருக்குது. எழுதி வச்சுக்கோங்க, அவருடைய இந்த பிறந்த நாளில் சொல்றேன். எதிர்கால தமிழக அரசியலில், சமூக அரசியலில் இவருடைய கேள்விகளும் பதில்களும் தவிர்க்க முடியாததாக இருக்கும். தந்தை வழியில் தமையனாக போராட்ட களத்தில் தன்னை இணைத்துக் கொண்டு சமரசம் இல்லாமல் களமாடி வருகிற எங்களது தேவேந்திர குலத்தின் இளவரசர், இளம் புரட்சியாளர் டாக்டர் shyamkrishnasamy அவர்களுக்கு எனது மனமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.